பிரகாசிக்கும் வார்த்தையின் மூலமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம உலகத்துல அநேக ஜனங்கள் என்ன செய்யறாங்கன்னா, எதிர்கால திட்டங்களை குறித்து அநேக விதமான காரியங்களை முற்பட்டு செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு ஓடுகிற ஓட்டத்துல அவர்கள் எதற்கு ஓடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இன்றைக்கு வாழ்வதற்கு அல்ல, எதிர்கால காரியங்களை தான் முன்வைத்து அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை எதிர்காலத்துல என்னவாக வேண்டும் என்பதற்காக இன்றைக்கே பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனா வேத வசனம் நமக்கு திட்டமா சொல்லி இருக்கிறது, நாளைய தினத்தை குறித்த கவலை நமக்கு தேவையில்லை. அந்த ஒரு நாள் பிறப்புறத நாம என்றைக்குமே அறிந்து கொள்ள முடியாது. கர்த்தர் நம்ம இடத்துல சொன்ன வார்த்தையின்படி நம்ம வாழ்வோமே ஆனால் அவர் நம்மை நடத்துவதற்கு வல்லவராய் இருக்கிறாரு. இதை அறியாத ஜனங்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, தங்களுக்கு மனம் போன போக்குல ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. தேவையில்லாத விதமான காரியங்களை தங்கள் வாழ்க்கையில அவர்கள் ஏற்படுத்தி கொள்றாங்க. இது நிமித்தமாக அவர்கள் சமாதானத்தை இழந்து போறாங்க. வேத வசனம் இவ்விதமாய் சொல்லப்படுகிறது. யாக்கோபு நான்காவது அதிகாரத்துல பதினான்காவது வசனம், நாளை நடப்பது உங்களுக்கு தெரியாதே, உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது, கொஞ்ச காலத்தில் தோன்றி பின்பு தோன்றாமல் போகிற புகையை போல் இருக்கிறது. அப்போ நாளைய தினத்தை குறிச்சு நமக்கு எதுவுமே தெரியாது. நாளைக்கு நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால தீர்மானிக்க முடியாது. இன்றைய தினத்துல நாம இருக்கிறோம் பாருங்க, இந்த நிமிஷம் நமக்கு கர்த்தர் கிருபையா கொடுத்தது. இந்த நாள்ல கர்த்தருக்கு பிரியமானத கர்த்தருடைய சித்தப்படி செய்யணும். வேத வசனமும் கூட அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு சித்தமானால் இதை நான் செய்வேன் என்று சொல்லுங்கள் என்று இன்றைக்கு நமக்கு வசனங்கள் போதிக்கப்பட்டிருக்கிறது. இதை உணராம ஜனங்க எதை எதையோ சிந்தித்து எதெதுக்கோ ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. இந்த நாள்ல கூட நம்ம ஒப்பு கொடுக்கலாம். நாளை தினத்தை குறித்த கவலையை விட்டு விட்டு இன்றைய தினத்துல ஆண்டவருக்கு பிரியமா வாழும்படியாக நம்ம ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இதோ ராஜா அப்பா கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட எங்களை உம்முடைய சமூகத்துல தாழ்த்துகிறோம் தகப்பனே. ஒரு நாள் பிறப்பதை நாங்கள் அறியோம் ராஜா. நாங்கள் அப்பா கர்த்தாவே உலக மார்க்கமான காரியங்களுக்கும் என்னத்தை குடிப்போம் என்னத்தை உடுப்போம் என்று ராஜா அப்பா அப்படிப்பட்ட காரியங்களை நினையாதபடிக்கு ராஜா அப்பா நீர் எங்களுக்கு சொன்னதை ராஜா அப்பா உம்முடைய சித்தப்படி நீர் அப்பா கர்த்தாவே அதை நிறைவேற்ற அப்பா எங்களுக்கு சித்தம் வைத்திருப்பீரானால் அந்த காரியத்தை நாங்கள் செய்வதற்கு எங்களை முற்றிலுமாய் நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். தேவன் தாமே ராஜா உம்முடைய கிருபையின்படி எங்களை நடத்துங்க. மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள எங்க நல்ல பிதாவே, ஆமென்.